ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்பவே சூப்பரான விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக மோதகம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் பாரம்பரியமான ஸ்டைலில் பிள்ளையார்பட்டியில் செய்கிற மாதிரி சூப்பரான மோதகம் ரெசிபி. ரொம்ப சிம்பிளாக வீட்டில் ரொம்ப ஈஸியாக ட்ரெடிஷ்னல் மெத்தடில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். செஞ்சு வச்சு எவ்வளோ நேரம் ஆனாலும் இந்த மோதகம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த டேஸ்டியான மோதகமை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மிக்சிங் பவுலில் நான் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். நான் இந்த மாதிரி ஒரு சின்ன கப் யூஸ் பண்ணி அளந்து எடுத்திருக்கேங்க. அதே பவுலில் கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்தீங்கன்னா கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் மெஷர் பண்ணாலும் மெஷர்மெண்ட்ஸ் வந்து ஒரே மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அரிசியும் பருப்பையும் நல்லா ஒரு ரெண்டு டைம் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாங்க. பச்சரிசியையும் பருப்பையும் ஒரு ரெண்டு மணி நேரம் போல் ஊற வச்சுருந்தேன். அரிசி நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ நான் தண்ணியை வடிச்சிட்டு வந்துடுறேன். இப்போ அரிசி பருப்பு தண்ணியெல்லாம் சுத்தமாக நல்லா வடிச்சிட்டேன். இதை ஒரு ட்ரையான கிளாத்தில் நல்லா உலர விட்டுக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத்தில் நம்ம அரிசி பருப்பை நல்லா இந்த மாதிரி உலர விட்டுக்கிறேன். வெயில் எல்லாம் போட வேண்டிய அவசியம் கிடையாது. வீட்டுக்குள்ளே நிழல்ல நீங்கள் ஃபேன் காத்துலேயே ஒரு ஒரு மணி நேரம் போல் அப்படியே உலர விட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப ட்ரை ஆகணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக அரிசியில் இருக்கிற ஈரப்பதம்லாம் கம்மியாயிட்டு நம்மளுக்கு வந்தாலே போதும். இப்போ பாருங்க, ஒரு மணி நேரம் போல் நான் அப்படியே ஃபேன் காற்றுல வீட்டுக்குள்ளேயே தான் வந்து காய போட்டிருந்தேன். நல்லா நம்மளுக்கு அரிசி பருப்பெல்லாம் உலர்ந்துருச்சு. அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வந்து அப்சர்வ் ஆகி நல்லா ஃபுல்லாக ட்ரையாக இருக்குது. நம்ம கையில் பிடிச்சி பார்க்கும்போது அரிசிக்குள்ளே வந்து லைட்டாக தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கணும். கையில் லைட்டாக அரிசி ஒட்டணும். ஆனால் வெளியே வந்து சுத்தமாக ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ நான் இந்த பவுலில் வந்து அரிசி பருப்பை எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே மிக்சி ஜாருக்கு மாற்றி ரொம்ப நைஸாக பவுடர் ஆக்காம ஓரளவுக்கு ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ அரிசி பருப்பை இந்த மாதிரி ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். நான் கம்மியான குவான்டிட்டிங்கிறனால டைரெக்டாகவே மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கிட்டேன். நீங்கள் அதிகமான குவான்டிட்டியில் செய்கிற மாதிரி இருந்தால் லைட்டாக தவால சூடு பண்ணிட்டு அரிசி பருப்பையும் லைட்டாக வறுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அரைச்சிக்கோங்க. அப்போ உங்களுக்கு வேகிறது வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். நம்ம மாவு ரெடி ஆயிடுச்சு. பேனில் நம்ம எந்த கப்பில் அரிசி அளந்தமோ அதே கப்பில் மூன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து சூடுபடுத்தி இருக்கேங்க. தண்ணி இந்த மாதிரி லைட்டாக பபுள்ஸ் வர மாதிரி ஸ்டார்ட் ஆனோடனே இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஸ்வீட் செய்யும் போது எப்பவுமே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்க்கும் போது ஸ்வீட் இன்னுமே என்ஹான்ஸ் பண்ணி நம்மளுக்கு கொடுக்கும். இப்போ உப்பு சேர்த்துட்டேன். இதுலேயே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அரிசி பருப்பை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு உடனேவே கட்டி தட்டாத மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேம் கொண்டு போக வேண்டாம், ஏன்னா டக்குன்னு அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும். இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து கலந்து விட்டுக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா இந்த மாதிரி கெட்டியாகி வந்துடும். நல்லா ஒரு களி பதத்துக்கு வந்துடும்.
இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதுலேயே நம்ம எந்த கப்பில் அரிசி அளந்தமோ அதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் வந்து சேர்த்துக்கிறேன். நான் சுத்தமான பொடிச்ச வெல்லம் வந்து சேர்த்துருக்கேன். சப்போஸ் நீங்கள் வந்து லைட்டாக தூசு மண்ணெல்லாம் இருக்குன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா வெல்லத்தை நல்லா கரைச்சிட்டு வடித்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் பொடிச்ச வெல்லத்தை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். வெல்லம் சேர்த்தோன்னையே லைட்டாக நீர்த்த மாதிரி இருக்கும். நல்லா கலந்து கலந்து விடுங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டேன். இந்த ஸ்டேஜில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கலாங்க. அரிசி எந்த கப்பில் அளந்தமோ அதே கப்பில் தான் எல்லா மெஷர்மெண்ட்ஸையும் நான் எடுத்துகிட்ருக்கேன். இப்போ தேங்காய் துருவலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். தேங்காய் உங்களுக்கு நல்லா பிடிக்கும்னா இன்னும் எக்ஸஸாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் துருவலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இந்த மாதிரி ஸ்டேஜில் நல்லா திரண்டு வந்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நல்லா அல்வா மாதிரி திரண்டு வரும். இப்போ பாருங்கள், நம்மளோட மாவு வந்து நல்லா திரண்டு வந்துருச்சு. நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் வந்து அணைச்சிக்கலாம். இப்போ பார்க்க வந்து லிக்விடாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆறுனதுக்கப்புறம் நல்லாவே கெட்டியாயிடும். இப்போ அதை நல்லா ரூம் டெம்பரேச்சரில் ஆற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ரூம் டெம்பரேச்சரில் ஆற விட்டுட்டேன். நம்மளோட மாவு எந்த அளவுக்கு வந்து கெட்டியாகி வந்திருக்குன்னு அழகாக நம்ம kolukattai பிடிக்கிறதுக்கு சரியான பக்குவத்தில் இருக்குது. இப்போ இதை நம்ம தேவையான ஷேப்புக்கு நம்ம வந்து kolukattai பிடிச்சு எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி ரெண்டு மோல்டு வந்து எடுத்திருக்கேங்க. எல்லோ கலரில் வாங்கினது நான் இருபது ரூபாய்க்கு வாங்கினேன். ரெட் கலரில் இருக்கிறது kolukattai மாவு வாங்கும்போது ஃப்ரீயாக வந்தது. இந்த மாதிரி kolukattai அச்சு இல்லைன்னா கூட நீங்கள் கையில் நார்மலாக பிடி kolukattai மாதிரி கூட பிடிச்சிக்கலாம். இப்போ இந்த மோல்டில் எப்படி பிடிக்கிறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ இந்த எல்லோ கலர் மோதகம் மோல்டில் நான் இந்த மாதிரி மாவு வந்து உள்ளே வச்சுக்கிறேன். நல்லா தேவையான அளவுக்கு மாவு வந்து உள்ளே ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு மாவை உள்ளே வச்சுட்டேன். நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்துட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா அழகாக அந்த அச்சிலேருந்து நம்மளுக்கு மோதகம் ரெடியாகி கிடைக்கும். இப்போது இந்த அச்சுலையும் நம்ம மாவை வந்து ஃபில் பண்ணி எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு மாவை நல்லா ஃபுல்லாக வச்சுட்டு எக்ஸஸாக இருக்கிறத வெளியில் அழுத்தி எடுத்துருங்க. இப்போ இந்த மாதிரி எடுத்துட்டேன், அவ்வளோதான். இப்போ இந்த அச்சுலையும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நான் பிடி kolukattai மாதிரி பிடிச்சு காமிக்கிறேன். உள்ளங்கையில் சின்னதாக ஒரு உருண்டை எடுத்துட்டு நல்லா அழுத்தம் கொடுத்து பிடிச்சிங்கன்னா அழகாக பிடி kolukattai ரெடி ஆகிடும். மோதகம்னாலே பாரம்பரிய ஸ்டைலில் ரவுண்டாக தான் இருக்கும். அந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு நம்ம வந்து ஒன்று பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி கொழுக்கட்டையும் ரெடி பண்ணிட்டேன். இப்போ நம்ம kolukattai எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷேப் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இதை வந்து நம்ம ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி மாவு வந்து நம்ம சுடுதண்ணியில் சேர்த்து நல்லா வேக வச்சு தான் எடுத்திருக்கோம். ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அளவுக்கு நம்மளுக்கு சூட்லேயே வெந்திருக்கும். இனி ஃபிஃப்டி பர்சன்ட் அளவுக்கு ஸ்டீம் பண்ணி எடுத்தோம்னா சரியாக இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ண kolukattai எல்லாத்தையுமே இட்லி பிளேட்டில் வச்சுக்கலாம். இட்லி தட்டில் லைட்டாக இந்த மாதிரி ஆயில் தடவிட்டு நான் வச்சுக்கிறேன். நீங்கள் வாழை இலை இருந்தால் கூட வாழை இலை வச்சு அது மேலே வச்சுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ எல்லா கொழுக்கட்டையும் வச்சுட்டேன். நான் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வந்து சூடுபடுத்தியிருக்கேங்க. தண்ணி நல்லா சூடானதுக்கு அப்புறம் தான் நம்ம ஸ்டீம் பண்ணுறதுக்கு உள்ளே வைக்கணும். இப்போ நம்ம கொழுக்கட்டையை உள்ளே வச்சுக்கலாம்.
மூடி வச்சுருவோம். ஒரு பத்து நிமிஷத்துலேயே நம்ம கொழுக்கட்டை ரெடியாகி வந்துடும். இப்போ பாருங்கள், நம்மளோட சூப்பரான பாரம்பரிய ஸ்டைல் மோதகம் ரெடி ஆயிடுச்சு. வெளியே எடுத்துருவோம். நல்லா சூப்பராக சாஃப்டான விநாயகருக்கு பிடிச்ச மோதகம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம டைரெக்டாக கடையில் மாவு வாங்கி செய்கிறத விட இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் மெத்தடில் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாகவும் இருக்குங்க. இப்போ நம்மளோட மோதகத்தை நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு, எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பயங்கர சாஃப்டாக இருந்தது. சாப்பிடவும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.